ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தலைப்பு பார்த்துருப்பீங்க, இன்று உன் பெயர் பதிவு செய்யப்பட்டது. எதற்காக உங்களோட பெயர் இன்னைக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட வீட்டில், உங்களோட குடும்பத்தில் நிச்சயமாக சாயோட அருளால் மங்கள செய்தி கேட்கும், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். நம்புங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. முக்கியமாக இக்கட்டான நிலையில் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்க உங்களோட பிரார்த்தனைகள் கூடிய சீக்கிரமே சரியாகுங்கிற நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்புறம் இன்றைக்கி தலைப்பு வந்து பார்த்துருப்பீங்க, உங்களோட பெயர் பதிவு செய்யப்பட்டது. இந்த மெட்டீரியல் லைஃப்பில், லௌகீக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டே ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம சொல்லலாம், அந்த கோயிலுக்கு போகிறோம் சாமி கும்பிட்றேன்னு. யார் வேணால் கோயிலுக்கு போனால் யார் வேணால் சாமி கும்பிடலாம், என்ன வேணால் பண்ணலாம், எந்த பூஜை வேணால் பண்ணலாம். ஆனால் அந்த ஆத்மார்த்தமான அந்த உணர்வு இருக்குது பாருங்கள், அது வந்து யாருக்கும் கிடைக்காது. அந்த ஒரு உணர்வு, அந்த நம்பிக்கை வந்து இருக்கணும். எல்லோரும் தான் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லோரும் தான் சாமி கும்பிட்றாங்க, இன்னும் சொல்லப்போனால் உதவிகள் கூட செய்கிறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த குரு பக்தி, தெய்வ நம்பிக்கை, குரு பக்தி, தெய்வ நம்பிக்கையெல்லாம் இருக்குது பாருங்கள், அது வந்து எல்லாருக்கும் கிடச்சிடாது. அதாவது அவங்களோட சூழ்நிலைகள் தான் வந்து அவங்களோட மனநிலையை வந்து தீர்மானிக்கும். ஆனால் நம்ம சாய் பக்தர்கள் பெரும்பாலும் இப்போ இந்த நிமிஷம் கூட நீங்களாக கூட இருக்கலாம், பல்வேறு இக்கட்டான நிலையிலும் என்னோட சாய்பாபா என்னை காப்பாற்றுவார்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட பெயர் பதிவு செய்யப்பட்டது. எதற்காக அந்த பதிவு அப்படின்னா, இன்றைக்கி நம்ம லைஃப்பில் வந்து பார்த்துருப்போம், நம்மளோட எதிர்காலத்துக்காக ஒரு பயணம் செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், முன்பதிவு செஞ்சு வைக்கணும். நம்ம வந்து ஒரு அடுத்த வாரமோ இல்லை அடுத்த மாதமோ ஏதாவது ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா ஃப்ளைட்லேயோ ட்ரெயின்லேயோ நம்ம என்ன பண்ணணும், முன்பதிவு செய்து வைத்தோம் அப்படின்னா நம்ம வந்து அழகாக போயிட்டு அழகாக வரலாம். இல்லைன்னா கூட்ட நெரிசலில் மாட்டி நம்ம கஷ்டப்பட்டு தான் வந்து போயிட்டு வரணும். நம்மளோட பயணத்தை வந்து மேற்கொள்ளணும். நல்ல காசு இருந்து நல்ல பணம் இருந்து நம்ம ஃப்ளைட்டில் வந்து புக் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி போவோம்? அப்படியே பறந்து போவோம் ஃப்ளைட்டில். தேவ கன்னிகைகள் மாதிரி அந்த ஏரோஸ்டஸ் விமான பணிப்பெண்கள் வந்து நம்மளை வந்து உபசரிப்பாங்க, தேவ கன்னிகள் மாதிரி. இப்படி ஒரு சொகுசான ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்ளுவோம் முன்பதிவு செய்தோம் அப்படின்னா.
அதற்கான பொருள் நம்மக்கிட்ட இருக்கணும், அந்த பாக்கியம் நமக்கு இருக்கணும், அந்த பிராப்தம் இருக்கணும். அந்த பிராப்தம் தான் உங்களுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. அதாவது இந்த இக்கட்டான நிலையிலையும் இந்த குழப்பமான சூழ்நிலையிலையும் இந்த கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டு இந்த மெட்டீரியல் லைஃப்பில் வாழ்ந்து கொண்டே நீங்கள் உங்களோட குரு மீது இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கீங்க பாருங்கள். அந்த நம்பிக்கைக்காக தான் உங்களோட பெயர் பதிவு செய்யப்பட்டது. அதாவது உங்களோட எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் அந்த விமான பயணம் மாதிரி, விமான பயணம் நம்ம முன்கூட்டியே டிக்கெட் எடுத்து முன்பதிவு பண்ணால் தான் போக முடியும். கடைசி நிமிஷத்தில் ஓடி போய் ஏற முடியாது. முன்கூட்டியே நம்ம என்ன பண்ணணும், முன்பதிவு செய்தாகணும். அதுக்காக தான் உங்களோட பெயர் இன்றைக்கி பதிவு செய்யப்பட்டது. தேவக்கன்னிகள் வந்து உங்களை உபசரித்து அந்த பயணத்தை அமர்க்கலப்படுத்த போகிறாங்க. உங்களோட எதிர்காலம் வாழ்க்கை நல்லபடியாக அமைய போகுது. இந்த இக்கட்டான நிலையிலும் இந்த கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டு பல்வேறு நெகட்டிவ் எனர்ஜியும் எதிர்மறை சிந்தனைகளையும் தாண்டி நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க. சாய்கிட்ட சரணடைந்திருக்கீங்க. சாய் என்னை காப்பாற்றுவார்னு நம்பிக்கையோடு இருக்கீங்க. தொடர்ந்து நல்ல செயல்களை மட்டும் செய்துக்கிட்டு இருக்கீங்க. கோவப்படாமல் இருக்கீங்க. யாருக்கும் கெடுதல் நினைக்காமல் இருக்கீங்க. உங்களுக்கு கெட்டது செஞ்சவங்களுக்கு கூட நீங்கள் சாபம் விடாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க சாயோட குழந்தைகளாக. அதனால் உங்களோட பெயர் என்று பதிவு செய்யப்பட்டது. இதுதான் உண்மையும் கூட. அதனால் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். உங்களோட எதிர்கால வாழ்க்கை ஃப்ளைட்டில் நீங்கள் போகிற மாதிரி அந்த விமான பயணம் மாதிரி உங்களோட வாழ்க்கை வந்து அமையப்போகுது. அழகாக சுகமான ஒரு பயணமாக அமையப்போகுது. உங்களோட எதிர்கால வாழ்க்கை பயணம் வந்து நல்லபடியாக அமையப்போகுது. பொருள் இல்லாதவங்கன்னா அதாவது இந்த காசு பணம் இல்லாதவங்கன்னா தவறாக எடுத்துக்க வேணாம். அதாவது நல்ல செயல்கள் மூலமாக குரு பக்தி, தெய்வ நம்பிக்கை, இக்கட்டான நிலையிலும் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் கொஞ்சம் மனம் தளர்ந்து போகிறது, இதை தான் வந்து அந்த பணம் இல்லாததுன்னு சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து கஷ்டப்படுவாங்க, எதிர்காலத்தில் கஷ்டப்படுவாங்க. அந்த கூட்ட நெரிசலில் மாட்டி கசங்கி போய் அவங்களோட எதிர்கால பயணத்தை வந்து மேற்கொள்கிற மாதிரி ஆகிரும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா இந்த சூழ்நிலையிலும் உங்களோட குருவை நீங்கள் நம்புறீங்களா, பல்வேறு குழப்பங்களுக்கு நடுவுலையும் உங்களோட குருவை நீங்கள் நம்புறீங்க. அதனால் அவர் பார்த்துக்குவார். உங்களோட எதிர்காலத்துக்காக நீங்கள் திட்டமிடுங்க. அந்த திட்டமிடுதலுக்கு குரு வந்து உதவியாக இருப்பார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறைவனோட நாமத்தை, குருவோட நாமத்தை உச்சரிப்பதை நிறுத்தாதீங்க. எப்பொழுதெல்லாம் கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகுதோ மணி அடிக்கிறது பாருங்கள். எப்போல்லாம் உங்களோட வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகுதோ அப்போது தான் நீங்கள் இன்னும் அதிகமாக அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை எப்பொழுதும் மனதில் வந்து வைத்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். குருவிற்கு சேவை செய்வது என்பது ரொம்ப ஈஸியான விஷயமும் கூட. அதே நேரத்தில் மன தைரியம் வேணும், மனப்பக்குவம் வேணும். என்ன அந்த மனப்பக்குவம் அப்படின்னா, ஒருவேளை சாய் தான் உங்களை சோதிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மனநிலை ஏற்பட்டால் கூட அந்த சோதனையை கூட நீங்கள் என்ன பண்ணணும், சாய்கிட்ட தான் ஒப்படைக்கணும். ஒரு குரு உங்களுக்கு ஒரு சோதனை வைத்தா கூட அந்த சோதனையில் வெற்றி பெறுவதற்கு கூட குருவோட அருள் முக்கியம், ஆசி முக்கியம். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சோதனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் குருக்கிட்டேயே நீங்கள் சரணடைங்க, சாய்கிட்டேயே சொல்லுங்கள். ஒருவேளை அவரே உங்களுக்கு சோதனை ஏற்படுத்தினா கூட அவர் என்ன சோதனை வைக்க போகிறார், அதிகபட்சம் இவன் எல்லா சூழ்நிலையிலும் இவன் நம்மளை நம்புகிறானா அப்படிங்கிற அந்த சோதனை தான். அதனால் வேறு எந்த ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தையும் வந்து கொடுத்துட மாட்டார், கைவிட்டுற மாட்டார். அந்த கழுகு கதை அவங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த தாய் கழுகு தன்னோட கூட்டில் இருந்து அந்த குஞ்சு கழுகை வந்து தள்ளி விடும். அந்த குஞ்சு கழுகு அந்த உயரத்துலேருந்து கீழே விழுகிறதுக்குள்ளே என்ன பண்ணும், கவ்வி கொண்டு போய் திரும்ப அந்த கூட்டிலே போய் வச்சிடும். எதற்காக தள்ளி விடும்? அந்த குட்டி கழுகு குஞ்சு பறக்க கற்றுக்கணும். உயரத்தை பார்த்து பயந்து கூட்டிலே இருந்துச்சுன்னா தனியாக வாழ முடியாது. அதுக்காக தான் அது தள்ளி தள்ளி விடும் கூட்டிலேருந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். அந்த மாதிரி தான் சாயும் கூட ஒரு சில சோதனைகளை வைப்பார். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் சாய் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறத நம்புங்க. அந்த சோதனைகளை கூட அவர்கிட்டே ஒப்படைச்சிடுங்க. ஆனால் நம்மளோட சாய் நம்ம கூடவே இருக்கார், ஆனால் அவர் நமக்கு இப்படி சோதனை பண்ணுறாரு, கஷ்டத்தை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டம் வேறு எங்கேயோ வந்துருச்சு, அவர் வேடிக்கை பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரையே நம்ம பழித்து பேசக்கூடாது. அதாவது ஒரு நிமிஷம் கூட அந்த குரு பக்தியை விட்டு விலகி போயிடக்கூடாது. இதனால் கூட நம்மளோட சோதனைகள் இன்னும் கொஞ்ச நாள் அதிகமாகலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் வந்து குரு பக்தியை மட்டும் வந்து விட்டுறாதீங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, அது தலையே போகிற விஷயமா இருந்தாலும் சரி, குரு பக்தியிலேருந்து கொஞ்சம் கூட வெளியே வந்துடாதீங்க. எல்லாமே நல்லா தான் நடக்கும். நம்ம கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நீங்கள் நான் நம்ம யாரும் வந்து விதிவிலக்கு கிடையாது. இன்பம் துன்பம் எல்லாருமே அனுபவிச்சுட்டு தான் ஆகணும். அதுக்குள்ள நீங்கள் ஸ்பெஷலு நான் ஸ்பெஷல் அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரி தான். என்ன ஒன்று, அவங்கவுங்களோட வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியும் கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரியும் அந்த கஷ்டங்களும் துன்பங்களும் கொஞ்சம் வேறு வேறையாக இருக்கலாம். ஆனால் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களோட கஷ்டம் பெரியதாக வந்து இருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு எப்பொழுதும் சாயை முழுவதுமாக நம்புங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போ அனுபவித்துட்ருக்க இன்பமும் துன்பமும் எதுவாக இருந்தாலும் சாய் கொடுத்ததுன்னு நம்புங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சாய்க்கு கூடிய சீக்கிரமே நன்றி சொல்லுவீங்க. நீங்கள் கேட்டது கிடைத்ததும் நிலைக்கும். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். இந்த நிமிஷம் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக ஒரு 2 நிமிஷம் இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு விஷயத்த மனசில் எப்பொழுதும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் கடந்து போகும், இதுவும் நிரந்தரம் கிடையாது. இது வந்து நிரந்தரமே கிடையாது. கூடிய சீக்கிரமே சரியாயிரும், இது கடந்து போயிடும். அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே நம்ம குரு பக்தியை விட்டு விலகி போயிடக்கூடாது. நம்ம மேலும் மேலும் எந்த அளவுக்கு நம்ம குழப்பங்களும் கஷ்டமான சூழ்நிலைகளும் ஏற்படும் பொழுது தான் நம்ம குரு மீது நம்பிக்கை அதிகமாக்கி கொண்டே அது போகணும். இது எப்பொழுதும் மறந்துடாதீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.